அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரம் மார்கழி மாதம் மூன்றாம் நாளான இந்த இனிய நாளில் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை வணங்கி மங்களாசன பாசரம் திருப்பாவையினுடைய மூன்றாவது பாடல் அன்னை ஆண்டாள் அருளச் செய்த மங்களாசன பாசுரம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்களும் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் ஜன்னல் ஊடு கயலுகல பூங்குவளை பொதிப்பில் பொறிவண்டு கண்படுப்ப தேக்காத புக்கு இருந்த சீர்த்தை முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோ எம்பாவா என்று மார்கழி மாதம் மூன்றாவது நாளில் அன்னை ஆண்டாள் அவர்கள் பாடக்கூடிய மங்களாசன பாசுரம். இந்த பாசுரத்தை யார் படிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கை அற்புதம் நடக்கும். இது வள்ளல் பெருமான் மீதான சத்தியம் என்று சொல்லுகிற அளவுக்கு ஒரு அற்புதமான நாள் மார்கழி மாதம் மூன்றாவது நாள். அதே போன்று மாணிக்கவாசக பெருமான் திருவண்ணாமலையிலே அண்ணாமலையாரும் உண்ணாமலையும் அம்மையாரும் வீற்றிருக்க திருத்தலத்தில் அவர் பாடிய ஒரு அற்புதமான பாசுரம், முத்தான பாசுரம். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எழுந்து என் அத்தான் அனந்தன் அழுதென்ன துள்ளி ஏறி தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை தரவாய் பத்தோடு ஈசன் பழ அடியார் பாங்குடையார் புத்தடியாம் புண்மை தீர்த்து என்னை ஆட்கொண்ட பொல்லாத எத்தே நின் அன்புடைமை எல்லாம் அறியோமே சித்தம் அழகியார் பாடோர் நம் சிவனை இத்தனையும் ஆண்டும் இத்தனையும் வேண்டும் ஆண்டுமில்லை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவார் என்று ஏக இறைவனை கை கூப்பி யார் வணங்குகிறார்களோ அவர்கள் வீட்டிலே துன்பம் இருக்காது, நோய் நொடி இருக்காது என்று மாணிக்கவாசக பெருமான் பாடுகிறார். அதே போன்று மார்கழி மாதத்தில் வள்ளல் பெருமான் பாடக்கூடிய திருவருட்பா மரணமில்லா பெருவாழ்வை வாழக்கூடிய ஒரு அற்புதமான பேரை கொடுக்கக்கூடிய நாளா மூன்றாம் நாளில் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஞானசரியை பாடல்.
பணிந்து பணிந்து தனிந்து தனிந்து பாடுமினீர் உலகிற் பரம்பரமே சிதம்பரமே பராபரமே வரமே துணிந்து வந்த வேதாந்த சுத்த அனுபவமே துரியமுடி அனுபவமே சச்சிதானந்ததாய் தனிந்த நிலை பெரும் சுகமே சமரச சன்மார்க்கமே சத்தியமே இயற்கை உண்மை தனிபதியே என்று கனிந்து உள்ளத்தில் கனிந்து நினைந்து உரத்திடில் அப்போதே காணாத காட்சியெல்லாம் கண்டுகொள்ளலாமே என்று மான் வள்ளல் பெருமான் பாடக்கூடிய மார்கழி மாதம் மூன்றாவது பாடல். அன்னை ஆண்டாள் என்ன பாடுறாங்க? ஓங்கி உலகளந்த உத்தமர்தம் பேர்பாடின்னு பாடுறாங்க. மாணிக்க வாசக பெருமார் முத்தன்ன என்று பாடுகிறார்கள். வள்ளல் பெருமான் பணிந்து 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 என்று பாடுகிறார். ஆகவே மார்கழி மாதமான இந்த மூன்றாம் நாளில் இந்த பாடலை யார் பாடுகிறார்களோ அவர்கள் இல்லத்தில் அற்புதம் நடக்கும், அன்பு பிறக்கும், பொருளாதார வரம் பெருகும், மகிழ்ச்சியான நிலையை அவர்கள் அடைவார்கள் என்று வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.